ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஒரு வருஷமாக சேமித்த உண்டியல் சேமிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த உண்டியலை எப்படி சேமித்தேங்கிறத பார்க்கலாம் வாங்க. உண்டியல் சேமிப்பு பண்ணுறதுக்கு நான் உண்டியலை சேமிக்கலை. நான் ஆன்லைனில் ஒரு டீ கப் வாங்கினேன். அந்த டீ கப்பு வந்த பாக்ஸை தான், டீ கப்பை எடுத்துகிட்டு அந்த பாக்ஸை வந்து உண்டியல் மாதிரி ரெடி பண்ணி அதில் தான் நான் காசு போட்டு சேமித்தேன். முதல்ல ஒரு அட்டை பாக்ஸ் மட்டும் தான் ரெடி பண்ணி அதில் காசு போட்டு வச்சுருந்தேன். இந்த அட்டை பாக்ஸ் நிரம்புனதுனால இன்னொரு பாக்ஸையும் ரெடி பண்ணி அதுலேயும் காசு போட்டு வச்சுருக்கிறேன். நான் வந்து எல்லாமே 20 ரூபா நோட்டு தான் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து இந்த அட்டை பாக்ஸில் 50 ரூபா நோட்டும் இருக்குது, 100 ரூபா நோட்டும் இருக்கிறது, 500 ரூபா நோட்டும் இருக்குது. ஆனால் இந்த 50 ரூபா, 500 ரூபா, 100 ரூபா நோட்டு எல்லாமே நான் போடலை. எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு தெரியாமல் போட்டு வச்சுருக்குறாங்க. நான் போட்டது எல்லாமே 20 ரூபா நோட்டு தான். இந்த 20 ரூபா வந்து நான் எப்படி சேமித்தேன்னா, இந்த காய்கறி வாங்கிட்டு வர்றது, மளிகை ஜாமானை வாங்கிட்டு வரும்போது மீதம் வந்துச்சுன்னா அந்த அதில் வர்ற 20 ரூபா நோட்டை மட்டும்தான் நான் போட்டு வைப்பேன். மற்றபடி எங்கள் வீட்டுக்காரங்க அவங்க எதுவும் ஜாமானை வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதில் கிடைக்கிற காசையும் கொண்டு வந்து தருவாங்க. ஆனால் டெய்லி போட்டேனான்னு கேட்டால் டெய்லி நான் போடலை. டெய்லி ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் 20 நோட்டு கிடைக்கும், ஒரு நாள் 20 நோட்டு கிடைக்காது, ஒரு நாள் 5 நோட்டு கூட கிடைக்கும். எல்லாத்தையுமே அப்படியே மொத்தமாக உண்டியலில் போட்டு வச்சுருவேன். இப்படி நான் சேமித்தது தான். இப்போ எதுக்காக நான் இந்த உண்டியலை வந்து ஓப்பன் பண்ணுறேன்னா, மே மாதமே நான் அந்த வீடியோ எடுத்துட்டேன். மே மாதம் பிள்ளைகளை லீவுக்காக அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன். அதனால் செலவுக்கு காசு வேணுங்கிறதுக்காக நாங்கள் அந்த உண்டியலை வந்து இப்போது ஓப்பன் பண்ணி அதில் உள்ள காசெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ எல்லா காசையுமே ரப்பர் பாயிண்ட் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம எண்ணி பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு கட்டுலேயுமே எவ்வளோ எத்தனை 20 ரூபா நோட்டு தாள் இருக்குங்கிறதைங்கிறத எண்ணி எண்ணி எழுதி வச்சுருக்கிறேன். மொத்தமாக நான் சேமித்த 20 ரூபா நோட்டு மட்டும் 10,980 ரூபா. எங்கள் வீட்டுக்காரங்க 2,700 சேர்த்துருக்காங்க. மொத்தமாக நாங்கள் சேமித்த சேமிப்பு என்னென்னா 13,680 ரூபா. எனக்கு சேமிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் இது போல் சேமிக்கிறது பிடிக்குன்னா நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.